வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஒரு வார்த்தைக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை முறியடித்து இந்த வார்த்தையின் மூலமாய் பரிசுத்தப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பேரை பெருமைப்படுத்துவாராக. நான் அவர்களை அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்வேங்கிறார். இந்த நாளிலே நம்ம பாவம் செய்தோம்னா நமக்காக பரிந்து பேசுகிற பாவ நிவாரண பலியாக, கிருபாதர பலியாக இயேசு நமக்காக நல்ல ஒரு அட்வொகேட் வக்கீலாக பரிந்து பேசுகிறார். வாசிக்கலாம். ஒன்று யோவான் ரெண்டு ஒன்று ரெண்டு.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஒருவன் பாவம் செய்வானானால்
ஒருவன் பாவம் செய்வானானால்
நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து
நீதிபரராய் இயேசு கிறிஸ்து
நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார்.
நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்ம பாவம் செய்யும் போதெல்லாம் பிதாவாகிய தேவன் தேவனிடத்தில் குமாரனாகிய இயேசு பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நாம பாவம் செய்யும் போதெல்லாம் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறவர். நமக்காக பிதாவின் சமூகத்தில் நாம் மன்னிக்கப்படுவதற்கு, அவர் தயவை பெறுவதற்கு, இரக்கத்தை பெறுவதற்கு நமக்காக ஒரு பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையை மீறி பாவம் செய்து தேவ மகிமை இழந்து குற்ற மனசாட்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? சர்ச்சைக்கு போகாம, ஜெபம் பண்ணாம, வேதத்தை வாசிக்காம, குற்ற மனசாட்சியோடு சமாதானத்தை இழந்து நிம்மதியை இழந்து இன்னைக்கு வாழ்க்கையில தேவனை விட்டு தூரமாய் போய் இன்னைக்கு நீங்க இழந்த நிலைமையில, விழுந்த நிலைமையில கிடக்கிறீங்களா? கர்த்தராகிய இயேசு பிதாவின் சமூகத்தில் உங்களுக்காக பரிந்து பேசி நீங்க திரும்பவும் எழுந்து திரும்பவும் பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக வர வேண்டும் என்று விரும்புகிறார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தான் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி பிதாவின் சமூகத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். தன்னை விரோதித்தவர்களை, தன்னை விரோதமாய் செயல்பட்டு அந்த ஈட்டியால் குத்தினவனையும் காரி துப்புனவனுக்காகவும் இயேசு பிதாவின் சமூகத்தில் பரிந்து பேசுகிறார். ஆண்டவரை அறியாமல் அவிசுவாசத்தினாலே பவுல் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக செய்யும் போதும் அந்த பாவத்தை மன்னிச்சவர். இயேசு இந்த சிலுவையில தொங்கும் போதும் பிதாவை நோக்கி பரிந்து பேசினார். இந்த செய்தியை கேட்கிற அன்பான பிள்ளைகளை, வாழ்க்கையில் இழந்து போய் நிம்மதியை இழந்து மனம் திரும்பி ஆண்டவரை ஆராதிக்கணும்னு விரும்புகிறீங்க, மறுபடியும் ஆண்டவர்கிட்ட நெருங்கி வரணும்னு விரும்புகிறீங்க. உங்களை தடையாக இருக்கிற குற்ற மனசாட்சி, தடையாக இருக்கிற பயம், அந்த ஆதாமை ஏவாளை போல பயந்து ஒளிந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் பாவத்தை அறிக்கை செய்யுங்க. அவர் இரக்கம் மன்னிக்க தயவருத்தவர், அவர் இரக்கம் உள்ளவர். இப்பொழுதே உங்கள் பாவங்களை உங்கள் அநியாயங்களை மன்னிக்க போதுமானவராயிருக்கிறார். இந்த செய்தியின் மூலமாய் நமக்காக பரிந்து பேசுகிற கிறிஸ்து பிதாவிடத்தில் பரிந்து பேசிட்டார். இனி அந்த உங்களை பாவங்களை நினைக்க மாட்டார், உங்கள் அக்கிரமங்களை நினைக்க மாட்டார். மன்னித்து மறந்து சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விட்டார். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டுவிட தேவ இரக்கம் பெறுவான் இருக்கு. அறிக்கை செய்யுங்க, விட்டு விடுங்க, தேவ இரக்கம் பெறுங்க. ஒரு தாவீதுக்கு இறங்கினவர் வேதத்துல இந்த கையுமே இப்படி விபச்சார ஸ்திரிக்கு இறங்கினவர், தன் பாதப்படியில வந்து அழுது செபித்த அந்த பாவியான ஸ்திரிக்கு இறங்கினவர் உங்களுக்கு இறங்குவார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதிக்காரனும் பாவத்தினால மடிந்து போகிற நிலைமையில கிடந்தவனே அவனுக்கு இறங்கி பாவத்தை மன்னிச்சு சுகம் கொடுத்தவர். சகேயுவின் பாவத்தை மன்னித்தவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார், உங்களை குணமாக்குவார், மறுபடியும் உங்களுடைய ஜீவியங்களை கட்டுவார். மறுபடியும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இழந்தவைகளை திரும்ப பெற போறீங்க. தகப்பனிடத்தில் வந்த இளைய குமாரனை போல தன்னை தாழ்த்தி உங்களுடைய குமாரன் சொல்லோடு தகுதி இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க தகுதி இல்லைன்னு சொல்லு உணர்ந்துட்டாலே போதும், அவர் தகுதிப்படுத்தி உங்கள் பிள்ளையை ஏற்றுக்கொள்வார். நல்ல பிதாவே, ஒருவன் பாவம் செய்தவனானால் நமக்காக பிதாவின் சமூகத்தில் பரிந்து பேசுகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பாவங்களை மன்னித்து மறுபடியும் நம்மளை பரிசுத்தமாய் வாழ உதவி செய்கிறார். இந்த செய்தியின் மூலமாய் நீங்கள் மறுபடியும் எழுந்துருங்க, மறுபடியும் ஊழியம் செய்யுங்க, மறுபடியும் சர்ச்சுக்கு போங்க, மறுபடியும் ஜெபம் பண்ணுங்க, மறுபடியும் வேதத்தை வாசிங்க, ஆண்டவர் நெருங்குங்க. கர்த்தர் மறுபடியும் உங்களை உயிர்ப்பித்து மேன்மையை பெருக பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.